தமிழக மக்கள் விரும்பும் நம்ம தங்கமயில் இப்போ சென்னையிலும் கோலாகல ஆரம்பம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் பழத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். Oil pulling, very simple, very effective.
ஆனால் இவர் சொல்கிறார், இப்போ நீங்கள் ஐயாயிரம் கோடி இப்போ கொடுக்க மாட்டேன்றீங்க, ஆனால் நான் சொல்கிறேன் பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கொள்கை மும்மொழி கொள்கை ஏற்றுக்க மாட்டேறோம். அப்போ பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்தா ஏற்றுப்பீங்களா? நான் கேட்குறேன், பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்தா ஏற்றுப்பேன். நீங்கள் என்ன சொல்ல, நீங்கள் எங்களோட உயிர் கொள்கை இருமொழி கொள்கை அது எந்த நிலையில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்கள் உயிரே போனாலும் ஏற்றுக்க மாட்டோம். அப்படி சொல்ல வக்கு இருக்கா ஸ்டாலினுக்கு? அப்படி சொல்ல வக்கு இல்லை ஸ்டாலின். ப பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் ஏற்றுக்க மாட்டோம்னா அப்போ அப்போ என்ன சொல்கிறார், பதினஞ்சாயிரம் கோடி. அப்போ வந்து அந்த கொள்கையில் ஒரு தெளிவில்லாத நிலை தான் இந்த அரசை காட்டுது. அது அதான் வந்து நிச்சயமாக நம்ம எடுத்துக்க முடியும் நம்ம. அதனால் இது இருமொழி கொள்கையை பொறுத்தவரை சரி, திமுக பொறுத்தவரை சந்தர்ப்பம் வந்து ரெட்டை வேடம். பிஎம் ஸ்ரீக்கு வந்து ஒரு NEP, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, அந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசின்னு ஒரு அங்கம் தான் வந்து பிஎம் ஸ்ரீ. ஏன் லெட்ரு போட்டீங்க நீங்கள்? அந்த லெட்டரை வெளியிட்டாங்கல்ல அவங்க, ஏன் லெட்ரு போட்டீங்க? வெரி கீன் இன்ட்ரெஸ்டடு இந்த ப்ராஜெக்டில் நாங்கள் வர்றதுக்கு மிக மிக மிகுந்த ஆர்வம் நாங்கள் கொண்டிருக்கோம் அப்படின்னு நீங்கள் வந்து ஏன் லெட்டர் எழுதினீங்க? நீங்கள் எது லெட்டர் எழுதிருந்தால் நீங்கள் வந்து வெளியிட்டாங்களே இன்றைக்கி. அப்போது எப்படிப்பட்ட ரெட்டையோடம் பாருங்கள். ஏன் இதே வந்து குஜராத் ஏற்றுக்குச்சா பிஎம் ஸ்ரீயை? பீகார் ஏற்றுக்குச்சா? சரி, வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மும்மொழி கொள்கை வந்து அமுல்படுத்தி பல மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இல்லை. ஆனால் நம்ம மாநிலத்தில் வந்து ஆண்டாண்டு காலமாக பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கை வந்து முழுமையாக மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பெரிய வளர்ச்சி. ஒரு கல்வி சதவீதம் எடுத்துங்க, எண்பது சதவீதம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் எண்பது எண்பத்தஞ்சு பேர் வரை இன்றைக்கி வந்து ஆதி காலத்துலேருந்து ப்ளஸ் டூலேருந்து உயர் படிப்பு போகிறாங்க. ஆனால் அதே வந்து வடநாட்டில் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி போகிறவங்க எண்ணிக்கை எவ்வளோ? நாற்பது பர்சன்ட் போகிறாங்க. அப்போ கல்வியில் வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்களா? மும்மொழி கொள்கையில் வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்களா? இல்லை, நான் கேட்குறேன், மும்மொழி கொள்கை வந்து இப்போ இதே Annamalai பேசுகிறாரு. Annamalai என்ன வந்து இருமொழி கொள்கையின் அடிப்படையில் தானே படிச்சுட்டு ஐபிஎஸ் ஆனாரு, மும்மொழி கொள்கையில் படிச்சுட்டு ஐபிஎஸ். நான் சொல்கிறேன், இந்தி வந்து பொறுத்தவரை கட்டாயப்படுத்தாதீங்க, அதான் எங்களோட நிலைப்பாடு. இந்தியை திணிக்காதீங்க. இந்தி பிரச்சார சபா இருக்குது, அதுக்கு பணம் ஒதுக்கிங்க, யார் வேணாலும் போய் கற்றுங்க, நீங்கள் கூட கற்றுங்க, எல்லாமே அது உங்கள் விருப்பம். அது விருப்பத்தை யாரும் தடை செய்யலை. விருப்பத்தை ஒரு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த தடை செய்யலை. ஆனால் அதை பாடத்திட்டத்தில் சேர்த்து அதை நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கினா தான் பணம் நிதி அப்படின்னு சொல்கிறது. இதை விட தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்கிற துரோகம் மத்திய அரசு வேறு எதுவுமே இருக்காது. எனவே அந்த ஒரு அடிப்படையில் திமுக பொறுத்தவரை ரெட்டை விடும்.